ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து தக்காளி கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து சட்டி வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு உளுந்து நான் சேர்த்துக்கிறேங்க. கடுகு உளுந்த பருப்பு நல்லா பொரிஞ்சக்கப்புறமா வந்து நான் நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேங்க. ஒரு நாலு அஞ்சு வெங்காயம் நான் வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னமாக நறுக்கி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கருவேப்பிலை பச்சை மிளகாய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிறதுக்காக வந்து நான் சால்ட் உப்பு வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சால்ட் உப்பு சேர்த்துக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பத்து தக்காளி வந்து அந்த மாதிரி நான் நறுக்கி நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நான் வந்து பெருசாகவே தான் கொஞ்சம் நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து சீக்கிரம் வதங்கணும்னா நீங்கள் சின்ன சின்னமாகவே நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூடி விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா தக்காளிலேருந்து தனித்தனியாக அந்த மாதிரி வந்திருக்கும், கொஞ்சம் வந்து வெந்திருக்கும். இப்போ வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறமா நான் வந்து பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தக்காளி கூட்டு வந்து நீங்கள் இப்படியே கூட நல்லா தக்காளியை மசிச்சு விட்டு தண்ணி சேர்க்காமலே ஒரு சிம்மில் வச்சு நீங்கள் வந்து அப்படியே இறக்கிடலாம். ஒரு மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷத்தில் வந்து. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் கிரேவி பதத்துக்கு நல்லா வரணும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறேன், கிரேவி கொஞ்சம் நிறையா வரத்துக்கு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து விட்டுடலாம். நீங்கள் இடையில ஒரு வாட்டி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூடயே வந்து நான் ஒரு நாலு பல்லு பூண்டு தட்டி நான் அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பூண்டு சேர்க்கலாட்டியும் பரவாயில்ல. தக்காளி இன்னும் கொஞ்சம் மசிஞ்சு வரணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி வரணுக்காக நான் வந்து இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நான் வந்து அப்படியே வந்து அடுப்புலேயே வச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கிரேவி சூப்பராக வந்துச்சு. ஒரே ஒரு மிஸ்டேக் தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியில் வந்து நான் அதிகமாகவே போட்டுட்டேன். அதனால் வந்து தக்காளி கூட்டில் வந்து கொத்தமல்லி வாசம் தான் அடிச்சிட்டு நீங்கள் வந்து கொத்தமல்லி வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா கொத்தமல்லி கூட நம்ம வந்து போட தேவையில்லை. இப்படி தான் நல்லா செய்யும் பொழுது ஏதாச்சும் ஒன்று லாஸ்ட்டில் ஏதாச்சும் ஒன்று மிஸ்டேக் பண்ணிடுவேன். இருந்தாலும் வந்து தக்காளி கூட்டு நல்லா சூப்பராக தான் இருந்துச்சு. இது மட்டும் தான் வந்து கொஞ்சம் மிஸ்டேக். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.